உண்மையாவே சிம்பனியில வந்து அவர் வெற்றி கொடி நாட்டியிருக்காருன்றதை ஏன் அக்செப்ட் பண்ணிக்க யாருக்குமே மனசு இல்லை?
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல வாழ வேண்டும், பாடுவோம் பாப்பா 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 symphony.
கீதம் உரிமை கீதம் பாடுவோம்.
அவளுக்கென்ன அழகிய முகம் பாப்பா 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 symphony. எல்லாம் விஸ்வநாதன் பண்ணிட்டு போயிட்டாருமா. பார்த்த ஞாபகம் இல்லையோ பாப்பா பாப்பா டக்கு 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 பார்த்த ஞாபகம் இல்லையோ symphony. MS Viswanathan வேதாவுடைய மியூசிக் பல பாடல்கள் வந்து அதுதான்மா. ஓ ஓ எத்தனை அழகு 20 வயதினிலே பாம் பாம் பாப்பா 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 symphony.
ஹோ ஹோ எத்தனை அழகு 20 வயதினிலே.
35 நாள்ல ஒருத்தர் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து பண்ணும்போது
அம்மா, அது அவருடைய திறமையை நான் குறைச்சி மதிப்பிடலம்மா. நீங்கள் சொல்கிற மாதிரி அது ஒரு பெரிய விஷயமா நீங்கள் சொல்கிறேன். அதெல்லாம் முதல்ல பண்ணிட்டாங்க, நம்ம ஊரில் பண்ணியாச்சு. அவங்கெல்லாம் இதை வந்து விளம்பரப்படுத்திக்கிட்டு போகல, வந்து பெருசாக சொல்லிக்கல. ஒரு பாட்டு இப்போ போடுறேன் கேளுங்க. கர்நாடகத்தில் ஆரம்பிப்பான், கேளுங்க. symphony எல்லாம் பண்ணியாச்சுமா. அவனை பீட் பண்ணிவிட்டேன், இவனை பீட் பண்ணிவிட்டேன், உலகத்தில் எவனும் சாதிக்கல. இதெல்லாம் என்னத்துக்கு அந்த கதை? இந்த எங்கள் மாதிரி எவ்வளோ சனி எங்கள் மாதிரி ஆளுங்கெல்லாம் உயிரோடு தொலைகிறோம். அந்த பிரச்சனை.
சார் ஏன்
விஷயம் தெரியாதவங்களுக்கு சொல்லலாம், யாருமே ஆள் இல்லைன்னா உட்காரலாம்.
சார் உங்களை தவிர மத்தவங்க எல்லாரும்
அது ஏஆர் ரஹ்மானுடைய பாடல்கள் வந்து அந்த வெளிநாட்டுக்காரர்கள் எவ்வளோ பேர் போட்டிருக்காங்க. அந்த சிவாஜி படத்தில் பால இலக்கா பால இலக்கா, அது symphony ஆர்கெஸ்ட்ரா பூந்து விளையாட்டு.
nayanthara vighneshshivan ஏதாவது ஒரு ட்ரெண்டிங் டாபிக்ல இருக்கணும், 100 கோடிக்கு வந்து போயஸ் கார்டன்ல வீடு வாங்கியிருக்காரு.
100 கோடியெல்லாம் உங்களுக்கு எனக்கு நம்ம பெருசு. இந்த சினிமா அரசியல்வாதி ரெண்டு பேர்த்துக்கு வர்ற பிரச்சனையே என்னன்னா ஷார்ட் டைம், இரவு மட்டுமே பிரகாசிப்பவர்கள். அதனால தான் நட்சத்திரங்கள். nayanthara சேலத்தில் வந்து ஒரு நகை கடை திறந்தாங்கம்மா. அந்த அன்றைக்கி நான் சேலத்தில் இருந்தேன், உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். வெளியில் போக முடியல, 3 லட்சம் பேர் ரெக்கார்டு. அந்த ஜனங்க பார்க்கறது நிறுத்திட்டாங்கன்னா அவங்களால இருக்க முடியாதுப்பா. அந்த பரபரப்பு போயிடுச்சு. தனக்கு இருக்கிறத அந்த செல்வாக்கு போச்சுக்கிறது வந்து பிரபலமாக இருக்கவங்களுக்கு யாராலையும் தாங்கிக்க முடியாது. நான் என்னையே எடுத்துங்களேன், ஒரு நாளைக்கு ஒரு யூடியூப் யார் வரலைன்னாக்கா அன்றைக்கி எனக்கு கை காலெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடும்.
ilayaraaja அவர்கள் வந்து symphony பண்ணிட்டு வந்து பயங்கரமா எங்க வெற்றி, அது ஒரு பெரிய ஒரு வெற்றி கொடியை நட்டிருக்காருன்னு தான் சார் சொல்லணும். ஏன்னா இப்போ எல்லாருமே ilayaraaja அவர்களை பத்தி ரொம்ப எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி ஒரு symphony யாராலையுமே இந்த மாதிரி கிரியேட் பண்ண முடியாது. பட் அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, நான் இது வந்து 1980லயே வந்து மடை திறந்து, சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி, அப்புறம் நினைவோ ஒரு பறவை, இந்த மாதிரியான சாங்ஸ்லாம் வந்து symphony தழுவி தான் வந்திருக்கு. பட் நிறைய பேருக்கு அது தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பேரலாம் இங்கே ilayaraaja அவர்களையும் ஏஆர் ரகுமானையும் கம்பேர் பண்ணி அது ஒரு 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 டாப்பிக்காக போகுது sir. But why this comparison? And உண்மையாகவே சிம்பனியில் வந்து அவர் வெற்றி கொடி நாட்டியிருக்காருன்றதை ஏன் அக்செப்ட் பண்ணிக்க யாருக்குமே மனசு இல்லை?
symphony ஆர்கெஸ்ட்ரா இன்னைக்கு outdated. Calypso, Dixieland jazz, rock and roll.
Haydn தானே சார் அவர் ஃபர்ஸ்ட் symphony பண்ணதே ஹேடன் தானே சார்?
இருங்கம்மா, முதல்ல சாங்ஸ் சொல்கிறேன். கலிப்சோ வந்தது முதல்ல வந்து ஓப்பரா சிங்கிங், அப்புறம் symphony, இதெல்லாம் இருந்தது.
ம்.
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல வாழ வேண்டும், ஒரே மண்ணிலே ஒரே வெண்ணிலே வானம் வானம் அழகு வானம் பாடுவோம், பாப்பா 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 பாப்பா.
வானிலே.
symphony அவ்வளோதான். அவளுக்கென்ன அழகிய முகம், பாப்பா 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 symphony. எல்லாம் விஸ்வநாதன் பண்ணிட்டு போயிட்டாருமா. பார்த்த ஞாபகம் இல்லையோ, பாப்பா பாப்பா டக்கு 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 டக்கு, பார்த்த ஞாபகம் இல்லையோ, symphony.
விண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் அப்புறம் ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தானே சார்?
ஒரே நேரத்தில் பர்கஷன், அதாவது தாளம், தாளம், ஃப்ளூட்டு, காற்று இது, அப்புறம் வயலின், இது இங்கே, அதாவது அந்த கம்பி இசை, அப்புறம் குழல், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே நேரத்தில் பண்ணுறது தான் symphony ஆர்கெஸ்ட்ரான்னு பேர்.
ம். அந்த தாளம். ம். ம். Guitar sir, violin, strings
ஃபிலார்மோனிக் ஹார்மோனிக்கா, அது ஃபிலார்மோனிக் ஆர்கெஸ்ட்ராங்கிறது வந்து லண்டனில் ஒரு ஃபேமஸ் Orchestra.
sir. விண்ட்லேருந்து ஆரம்பிச்சு ஸ்ட்ரிங்லேருந்து கொண்டு வந்து அப்புறம் இந்த மாதிரி கொண்டு வந்து கடைசியில ஹார்மோனியா முடிக்கிறது தானே.
அது உங்கள் இஷ்டம் போல் நீங்கள் பண்ணிக்கலாம், இஷ்டம் போல் பண்ணிக்கலாம். போங்கோஸில் ஆரம்பிக்கலாம், கலிப்சோ ட்ரம்ஸில் ஆரம்பிக்கலாம், ஆரம்பித்து ட்ரம்பட்டில் போய்க்கலாம், எல்லாத்துலேயும் போய்க்கலாம்.
இந்த ரெகக்னிஷன் அப்ப அவங்க அந்த காலத்துல இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
இது
இந்த ரெகக்னிஷன் அந்த காலத்துல இல்லைன்னு
அந்த காலத்தில் இவங்க அதை வந்து பெருசாக சொல்லிக்கல. ஒரு பாட்டுக்கு போடுறேன் கேளுங்க. கர்நாடகத்தில் ஆரம்பிப்பான் எஸ் பாலச்சந்தர், வீணை பாலச்சந்தர் பாடுறது கேளுங்க.
Symphony எல்லாம் பண்ணியாச்சுமா,
இல்ல சார், உங்க எந்தூசியாசம் பார்த்தா, இல்ல உங்களோட எந்தூசியாசம் பார்த்தா, நீங்களே உங்களோட எந்தூசியாசத்தை பார்த்தா
ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே பண்ணியாச்சு. நான் 1949 7 வயசு பையன் இந்த படத்தை பார்க்கும்போது, இதுதான் கல்யாணராமன்னு பின்னாடி இவர் எடுத்தது, கமல் எடுத்த படம். என்னன்னா அவங்கெல்லாம் இதை சொல்லிக்கிட்டு இல்லை, இதை சொல்லிக்கிட்டு இல்லை
சார், அவரோட வந்து symphony ஓகே, அவர் இப்ப பண்றாரு, அது வெளிநாட்டுல வந்து அதை அங்கீகரிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும்போது ஒரு இந்தியரா நம்ம அதை பெருமையா எடுத்துக்காம அதை ஏன் சார் இனிமே வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம்?
அம்மா. அது ஒரு அதாவது ஜூபின் மேத்தான்னு ஒருத்தர் இருந்தாருமா 60s. அவர் தான் ஃபஸ்ட்டு வந்து first man to conduct the orchestra. அப்போ கண்டக்ட் பண்ணுறதுங்கிறது தான் பெரிய விஷயம். அப்போது ஜூபின் மேத்தா தான் அந்த first Asian to become conductor of the philharmonic orchestra.
கண்டக்டிங்னு இப்ப கூட இருக்கு சார் அது.
அதை தான் வந்து ஏர் இந்தியா விளம்பரத்தில் என்ன போட்டுருவாங்கன்னாக்கா, ஜூபின் மேத்தா வந்து கண்டக்ட் பண்ணியிருப்பார், பட் ஏர் இந்தியா சொல்லும், but I am at the wheels அப்படின்னு.
ம்
அந்த கண்டக்ட் பண்ணுறதுங்கிறது தான் பெரிய விஷயம்.
ம்
இவர் ஏற்கனவே ஹங்கேரியில் போய் பண்ணதா சொன்னார். அது என்னாச்சு?
திருவாசகம்
அது என்ன ஆர்கெஸ்ட்ரா? இப்போ ஃபிலார்மானிக் ஆர்கெஸ்ட்ராவெல்லாம் வந்து கிளாசிக்கல் மியூசிக், இப்போ ஓப்பரா சிங்கிங், இதை symphony, இதெல்லாம் வந்து இது கிளாசிக் மியூசிக். அதுக்கப்புறம் வந்து தான் கண்ட்ரி மியூசிக் வர ஆரம்பிச்சது. கண்ட்ரி மியூசிக் அப்புறம் தான் கலிப்ஸோ வந்துருச்சு. கலிப்ஸோ வந்ததுக்கப்புறம் டிக்ஸிலேண்ட் ஜாஸ் வந்துருச்சு. அப்புறம் ராக் அண்ட் ரோல். இதெல்லாம் வந்ததுக்கு பிறகு இதெல்லாம் அப்படியே அடுங்கி போயிடுச்சு.
சார், 35 நாள்ல ஒருத்தர் வந்த மாதிரியான 86 வயசு 35 நாள்ல ஒருத்தர் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து பண்ணும்போது
அம்மா, அது அவருடைய திறமையை நான் குறைச்சி மதிப்பிடலம்மா. நீங்கள் சொல்கிற மாதிரி அது ஒரு பெரிய விஷயமா நீங்கள் சொல்கிற. நான் வந்து அதோ அந்த பறவை போல பாட்டில் வந்து அந்த ஃபிலார்மானிக் அந்த symphony ஆர்கெஸ்ட்ரா தான் அவர் யூஸ் பண்ணார். அவளுக்கு என்ன அழகிய முகம் பாட்டில் வந்து எடுத்த எடுப்பில் வந்து ட்ரம்பட்லாம் வாட்சி இது பண்ணுறதெல்லாம் symphony தான், symphony தான். அதெல்லாம் முதல்ல பண்ணிட்டாங்க, நம்ம ஊரில் பண்ணியாச்சு. அவங்களாம் இதை வந்து விளம்பரப்படுத்திக்கிட்டு போகல. இது ஒரு பொன்மாலை பொழுது, அது symphony தான்.
ம் மடை திறந்து அது கூட ஒரு symphony தான் சொல்றாங்க சார்.
அது எனக்கு ஞாபகம் இல்லை. இது symphony. படை திறந்ததுல வந்து அந்த நிழல்கள் படம் தான், அதுலேயும் அதெல்லாமே symphony தான்.
ம்
symphony வந்து ஏற்கனவே இருக்குதும்மா நம்மக்கிட்ட. அது இதுவரை அங்கே ஃபிலார்மோனிக் ஆர்கெஸ்ட்ராவை யூஸ் பண்ணாருங்கிறது தான் அதோட செய்தி, வேற ஒன்றுமே இல்லை.
பட் நான்காவது இந்தியரா இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் ரெகக்னேஷன் கிடைச்சிருக்கு அப்படின்னும் போது that's different story தானே சார், எப்படி இருந்தாலும்.
இன்னைக்கு ஃபிலார்மோனிக் ஆர்கெஸ்ட்ராவே யார் கேட்குறா? அதுதானே பிரச்சனை. ஓப்பரா சிங்கிங் கிடையாது இன்னைக்கு, போயிடுச்சு. ஆல் ஜான்சன் இருந்தான் ஃபஸ்ட்டு மூவி டாக்கி, அதாவது பேசும் படம் வந்தபோது ஆல் ஜால்சன் வந்து பெரிய ஓபரா சிங்கர், அவரை வச்சு தான் ஃபஸ்ட்டு படம் எடுத்தாங்க.
ம்.
ஆல் ஜால்சன் சிங்ஸ் அகேனுங்கிற படம் தான் ஃபஸ்ட்டு படம். பாட்டு பூரா போட்டு எடுத்தாங்க. ஓபரா சிங்கிங்கை வந்து சினிமாவில் காட்ட முடியுமாங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம். எல்லாம் அசந்து போயிட்டாங்க. ஆல் ஜால்சன் அதெல்லாம் அந்த காலத்தில் இருந்தது. அதெல்லாம் தான் அது. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, ஆங்கில இசை வந்து பெருசாக, ஐரோப்பிய இசை வந்து பெருசாக இல்லை. பீத்தோவன்,
ம்.
மொசார்ட், ஷாக்கோவிஸ்கி இவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் வெளிநாட்டுக்காரர்கள் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் எங்கள் காலத்தில் வந்து அப்போல்லாம் சினிமா ஸ்கோப் வந்த புதுசில் அந்த ஆர்கெஸ்ட்ரா வந்து சைடில் ஃபஸ்ட்டு சைடில் போடுவாங்க. ஆர்கெஸ்ட்ரா வித வித விதமான, ஏன்னா ஸ்டீரியோஃபோனிக் சவுண்ட் சிஸ்டம் உருவாச்சு. 12 ஸ்பீக்கர், இந்த பக்கம் 6 ஸ்பீக்கர், இந்த பக்கம் 6 ஸ்பீக்கர், பின்னாடி 3 ஸ்பீக்கர், 15 ஸ்பீக்கர், அப்படியே சரௌண்ட் மியூசிக். இப்போ அலங்கார் தியேட்டர்லாம் இடிச்சிட்டாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு சினிமாஸ்கோப் தியேட்டர் நம்ம ஊரில். அதில் அந்த சவுண்டு வச்ச போட்டு போய் தியேட்டரில் உக்காந்தோம்னா அதுக்காக போய் படம் பார்த்தோம். அதுக்காக தான் அவங்க என்ன பண்ணாங்கன்னு இந்த ஆர்கெஸ்ட்ரா, இந்த symphony ஆர்கெஸ்ட்ராவெல்லாம் இது பண்ணி அந்த சவுண்ட் எஃபெக்ட் ஒவ்வொன்றும் தனித்தனியாக கேட்கும், தனித்தனியாக கேட்கும். இன்னும் சொல்லப்போனால் அந்த டெக்னிக்கல் அச்சீவ்மெண்ட் தான் அதில் பெருசு.
ம்.
இசையை விட இவ்வளவு இன்ஸ்ட்ருமெண்ட்டு இது. இப்போ வந்து பில்லி வான் ஒரு மியூசிக் டைரக்டர், அவர் சிம்பனியில் ஆரஞ்சு பிளாசம் ஸ்பெஷல்னு ஒன்று போட்டிருக்காரு. அது வந்து ஒரு ஃபேமஸ் symphony. இது ஒரு ட்ரெயின், ஆரஞ்சு பிளாசம் ஸ்பெஷல்ங்கிற ஒரு ட்ரெயின் போகிறது.
ஓகே
வாயில் வாசிக்கிறதுக்கு நீங்கள் திறமையானவன்னாக்கா அந்த ஆரஞ்சு பிளாசம் ஸ்பெஷல் நீங்கள் வாசிக்கணும். இதெல்லாம் ஏற்கனவே இருந்ததெல்லாம் நாங்கள் கேட்டு கேட்டு முடிஞ்சு போடுது. இப்போ அதில் இப்போ திரும்பி இதுக்கு போயிருக்கிறார். அது யாருக்கா எல்லாம் போயிடுச்சு. இன்னைக்கு கழிச்சு
சார், தொடர்ந்து இப்போ ஒரு 5 decades அவர் வந்து ரூல் பண்ணிட்டு இருக்காருன்னு சொன்னா அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தானே சார் ஆகணும்.
அதை அவருடைய திறமை அந்த ஏறத்தாழ கர்நாடகா இப்போ மியூசிக் அகாடமியில் நடக்கிற கச்சேரி மாதிரி தான் அது. மியூசிக் அகாடமி கச்சேரி மாதிரி தான். யார் இன்னைக்கு கர்நாடக சங்கீதத்துக்கு போகிறாங்க? வழக்கமாக வருஷம் வருஷம் அந்த ஜனவரி மாதம், டிசம்பர் மாதம், ஜனவரி மாதம் சங்கீத இது விழான்னு சொல்லுவாங்க.
இப்பயும் இருக்கு சார். அது
எங்கம்மா இன்னைக்கு பேர் அப்போல்லாம் போடுவாங்களே, ராஜா அண்ணாமலைன்ற இது நிகழ்ச்சிகள், மியூசிக் அகாடமி நிகழ்ச்சிகள் ஒன்றையுமே காணுமே.
டிஜிட்டல்ல வந்துடுச்சு சார், எல்லாம் டிஜிட்டல்ல வந்துடுச்சு சார்.
உங்களுக்குள்ளார போயிடுச்சு, ஒரு கூட்டத்துக்குள்ளார போயிடுச்சு, எத்தனையும் போயிடுச்சு. இன்றைக்கி வந்து தமிழிசை சங்கத்தில் இன்றைக்கி சங்கீத இது யார், அந்த இதை இப்போ இந்த லெக்சர் கொடுக்க போகிறது யாருங்கிறதெல்லாம் பெரிய போட்டி நடந்தது. பெரிய பெரிய ஆளுங்களுக்கெல்லாம் போட்டி நடந்தது தெரியுமில்ல. எங்கள் அண்ணன் எவ்வளோ முயற்சி பண்ணார் தெரியுமா? முயற்சி பண்ணி அதை வாங்கினார். தமிழிசை சங்கத்தை தொடங்கி அந்த இது அந்த டைட்டில் வாங்குறதுக்கு இது பண்ணார். அது சுப்புடுவெல்லாம் வந்து அதை விமர்சனம் போட்டு எங்கள் அண்ணனை கிண்டல் பண்ணி தான் இது பண்ணார். கஷ்டப்பட்டு வாங்கியிருக்காரு அவர் அப்படின்னு. அப்புறம் வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் வாங்கினார். இசைக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
ம்.
நான் கேட்டேன், உனக்கு என்னத்துக்கு இந்த வேலை? பாடுவார் எங்கள் ராஜாராம் நல்லா பாடுவார். பாடுறது கேள்வி ஞானத்தில் பாடுறேன். பாரதிதாசன் பாட்டாலும் அருமையாக பாடுவார். அது அந்த அதை வச்சுக்கிட்டு நீ வந்து இசைக்கே பெரிய வாகீச கலாநிதின்னு பேர் வச்சுக்கிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? கேள்வி ஞானம் தான்.
ilayaraaja அவர்கள் இப்ப இங்கேயுமே வந்து symphony பண்ணி இங்க இந்தியாலையுமே வந்து அது ஒரு பிரபலப்படுத்த போறேன் அப்படின்னு
இல்லை, நான் என்ன சொல்ல வர்றேன்னா, உங்களுடைய symphony நீங்கள் பண்ணது வாழ்த்துக்கள். உலக சாதனைலாம் சொல்லாதீங்க, அதெல்லாம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நம்ம ஆட்கள் பண்ணிட்டு போயிட்டாங்க. எம்.எஸ். விஸ்வநாதன், வேதாவுடைய மியூசிக் பல பாடல்கள் வந்து அதுதான்மா. ஓ ஓ எத்தனை அழகு 20 வயதினிலே பாம் பாம் பா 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 பாம் symphony. அது ஒரு இங்கிலீஷ் பாட்டு, ஒரு இங்கிலீஷ் பாட்டு symphony.
Fine sir.
அப்ப பளிங்கு நாள் ஒரு மாளிகை, பருவத்தால் ஒரு மண்டபம், உயரத்தில் ஒரு கோபுரம், என்னை அழைக்குது வா.
உயரத்தில் ஒரு
Symphony, it's an symphony.
ம்
ஒரு ஃபேமஸ் ஆமோரேங்கிற ஒரு பாட்டு. ஆமோரே நானே ஆமோரே, அது என்னது? கம்மான் கன்னத்தில் கண்ணும் வைத்து கொள்ளு, கள்ளுண்ட மீனை போல துள்ளு, அம்மம்மம்மா கவா சொல்லி எடுத்து
ஆ ஆ அசாமி சாங் ஒன்று இருக்கு சார் ஆக்சுவலி. ஏ மாத்திரே மோரோ மோத்தி, இதெல்லாம் சிம்பனின்றீங்க
எல்லாம் symphony, எல்லாமே symphony எல்லாம் பண்ணியிருக்காங்க. இவர் அதுக்கு வந்து இது வந்து ஃபில்ஹார்மோனிக் ஆர்கெஸ்ட்ராவில் போய் symphony பண்ணியிருக்காரு, அவ்வளோதான். அவ்வளோதான். அது அதாவது கர்நாடக சங்கீதத்தை இதில் வந்து மியூசிக் அகாடமியில் பாடுற மாதிரி தான் அது. வந்து இவர் பண்ணியிருக்காரு. ரைட், ரொம்ப வாழ்த்துக்கள்.
சார். அடுத்ததா
இதுக்காக உடனே அவனை பீட் பண்ணிவிட்டேன், இவனை பீட் பண்ணிவிட்டேன், உலகத்தில் எவனும் சாதிக்கல, இதெல்லாம் என்னத்துக்கு அந்த கதை? இந்த எங்கள் மாதிரி எவ்வளோ சனி எங்கள் மாதிரி ஆளுங்கெல்லாம் உயிரோடு தொலைகிறோம், அதுதான் பிரச்சனை.
சார் ஏன் சார் இப்படிலாம் சொல்றீங்க? அந்த மாதிரி ஏன் சார் பேசுறீங்க
இல்லைம்மா, விஷயம் தெரியாதவங்களுக்கு சொல்லலாம், யாருமே ஆள் இல்லைன்னா உட்காரலாம்.
சார்? உங்களை தவிர மற்றவங்க எல்லாருமே வந்து இந்த அந்த வெற்றியும் அந்த ஒரு சந்தோஷத்தையுமே எல்லாருமே கொண்டாடிட்டு தான் சார் இருக்காங்க.
அதுலேயும் அவர் என்ன ஃபில்ஹார்மோனிக் ஆர்கெஸ்ட்ராவில் என்ன போட்டிருக்காருன்னா அந்த தமிழ் பாடல்களை தான் போட்டிருக்காரு. அதில் ஒரு அதுக்காக ஒரு இது ஒன்று ஒரு பிட்டு ஒன்று பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க இவர் போட்ட பாடல்களை தான் திருப்பி வச்சிருக்காரு. அது ஏஆர் ரஹ்மானுடைய பாடல்கள் வந்து அந்த வெளிநாட்டுக்காரர்கள் எவ்வளோ பேர் போட்டிருக்காங்க. அந்த சிவாஜி படத்தில் பால இலக்கா பால இலக்கா, அது symphony ஆர்கெஸ்ட்ரா பூந்து விளையாட்டு போயிட்டாங்க.
ம்
வெளிநாட்டுக்காரர்கள் போட்டாங்க. இவர் ஏஆர் ரஹ்மான் அங்கே போகவே இல்லை, அவங்களே பாட்டியில் போட்டாங்க.
nayanthara vighneshshivan ஏதாவது ஒரு ட்ரெண்டிங் டாபிக்ல இருக்கணும் அப்படின்றதுக்காக இப்போ திருப்பியும் வந்து ஒரு விஷயம் போட்டிருக்காங்க. 100 கோடிக்கு வந்து போயஸ் கார்டன்ல வீடு வாங்கியிருக்கிறதா, 100 கோடிக்கு போயஸ் கார்டன்ல வீடு வாங்கியிருக்கிறதான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போட்டிருக்காங்க.
எது எது? ஆ,
அதே இப்போ ரொம்ப திருப்பியும் அது
இன்னைக்கு 100 கோடியெல்லாம் உங்களுக்கு எனக்கு தான்மா பெருசு. நமக்கு தான் அதெல்லாம் பெருசு. பிக் பாக்கெட்டு பிச்சைக்காரன் கூட, பிச்சை எடுக்கிறவங்க கூட 10 ரூபா போட்டாக்கா, யோ 2 இட்லி வாங்க முடியாது, 10 ரூபாய் போட்டு என்னையா பண்ணுவாங்க. 500 ரூபா நோட்டு தான்மா இப்போ சில்லற. 500 ரூபா நோட்டு கொடுத்து வாங்கிட்டு வானாக்க மிச்சம் தான் கொடுப்போம், எல்லாம் சரியாக போச்சுக்கிறாங்க. ஒரு தோசை 75 ரூபாம்மா.
15 காசுக்கு சாப்பிட்டேன். இப்போ கல்லூரி முடிக்கிறவரும் 15 காசு, 25 காசு மசால் தோசை.
சார், ஏன் இந்த கேள்வி இப்ப கேட்கிறேன் அப்படின்னா, இந்த கோடிகள்ல சம்பளம் வாங்கி இப்ப இவங்க ஒரு பெரிய ஒரு இதுவா இப்ப எல்லா நடிகர்களும் சரி மினிமம் வந்து 250 கோடி, 300 கோடி, 400 கோடின்னு சொல்லிட்டு இந்த கோடிகளை ட்ரெண்ட் பண்ணதுனால தான் இப்போ இந்த மணியோட வேல்யூ வந்து இப்ப எல்லாமே கோடிகள்ல பார்க்கப்படுது, லட்சத்துல கூட பார்க்கப்படல சார். ஸோ எல்லாருக்குமே இப்ப கோடியா ஓகே 250 கோடி அப்படின்னு ரொம்ப சாதாரணமா போயிடுச்சா சார்?
இல்லை, நீங்கள் அதெல்லாம் சொல்லலாம். இப்போது எனக்கு சொந்தமான சில சொத்துக்கள் இருக்குது. மார்க்கெட் வேல்யூ கேட்டால் பல கோடிகள் சொல்கிறாங்க. சரி வித்தரலான்னு சொன்னாக்கா அதுக்கு ஆள் யார் சார் இருக்கா? வாங்கிறதுக்கு ஆள் இல்லை. வீட்டு வேல்யூ என்னன்னு கேட்டாக்கா 15 கோடின்னாங்க. சரி நான் 10 கோடி கொடுத்துடலான்னு. சார் 10 கோடியெல்லாம் வாங்குறதுக்கு யாரும் இல்லை சார், விலை தான் ஏறிட்டு போகுது வழியே யாரும் வாங்கிறதுக்கு ஆள் இல்லை சார். போய் பாருங்களேன், வர்ற வழியெல்லாம் எவ்வளோ 40 மாடி 50 மாடி கட்டுறீங்க, அதெல்லாம் காலியாக இருக்குது, வாங்கிறதுக்கு ஆள் இல்லை.
அப்ப இந்த 100 கோடி ட்ரெண்டு, 250 கோடி ட்ரெண்டு.
அதெல்லாம் வந்து சேர்த்து வச்ச பிளாக் மணி வந்து இது மூலமாக வந்துருச்சுன்னு ஒயிட் ஆக்குறது தான், அதுக்காக பயன்படுத்துறது தான். புஷ்பாங்கிற ஒரு படம் வந்தது. இப்போ வந்த 2 ஷோலேயே 1000 கோடி வசூல்னு போட்டாங்க. மறுநாள் இன்கம் டேக்ஸ் ரைடு. இப்போ யார் அந்த விளம்பரமும் இப்போ போடுறது இல்லை.
ஏன்னா ஈடி கண்டிப்பா போயிடும் இல்ல சார், அவங்க பொய்யான ஒரு கணக்கு காமிச்சா கண்டிப்பா வந்து
ஆமாம், இஷ்டத்துக்கு விட்டீங்க. அந்த காலத்தில் ஒரு ஒரு பெரிய நடிகருடைய படம் ஒரே நாளில் வந்து 1000 கோடி வந்துருச்சுன்னு கேட்டால் அதை பற்றி பேசி தான் நான் மாட்டிட்டு முடிச்ச ஒரு பெரிய இடத்த பொல்லாப்ப நான் மாட்டிக்கிட்டு வாங்கி கட்டிக்கிட்டேன். அவங்க ஊருக்காரரை பற்றி பேசிக்கிட்டாங்கன்னு அவ்வளோ கோவம் வந்தது அவங்களுக்கு. அது மாதிரி அவ்வளோ கோவிச்சுக்கிட்டு என்னை அவ்வளோ கொடுத்த தொந்தரவு கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அந்த அளவுக்கு கொடுத்தாங்க.
ம்
அப்புறம் இப்போ இன்றைக்கி அந்த அந்த விவகாரமே வர்றது இல்லையே. படம் ரிலீஸ் ஆச்சுன்றோடு நிறுத்திக்கிறாங்க. 3 காட்சிகள் 30,000 கோடி இதெல்லாம் அந்த கதையில் போடுறது இல்லை. ஏன்னா ரெய்டு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
புஷ்பா தான் கடைசி படம். அதுக்கப்புறம் யாரும் அந்த வசூலை பற்றி பேசுறது இல்லை. ஏன்னா இதை வச்சுட்டு அந்த காலத்தில் இது ஒரு சினிமா எடுத்தது எதுக்காக எடுத்தாங்கன்னாக்கா பிளாக் மணியை ஒயிட் ஆக்கிறதுக்கு தான். இந்த படம் நல்லா ஓடிச்சு அந்த இதில் வந்த லாபம் தான் அப்படின்னு சொல்லி கணக்காட்டுறதுக்கு அது பயன்பட்டுச்சு. அதே மாதிரி தான் குதிரை ரேஸ் சொல்லியிருக்கோம் உங்களுக்கு. குதிரை ரேஸில் நீங்கள் ஜெயிக்கிற பணத்துக்கு வரி கிடையாது. அதனால தான் குதிரை ரேஸில் வந்து நான் ஜெயித்தேன்னு சொல்லிட்டு ஜெயித்த ஆளுகிட்ட போய் இப்போ ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு அந்த டிக்கெட்டை வாங்கி இவங்க ஒயிட் ஆக்கிக்குவாங்க. அது மாதிரி எல்லாம் இருந்தது. அதெல்லாம் தான் குதிரை ரேஸ் வந்து அதுக்கப்புறம் வந்து கலைஞர் வந்து அதை ஒழிச்சார். அது ஆனால் இன்றைக்கும் குதிரை ரேஸ் நடக்குது. அந்த அளவுக்கு பிரபலம் இல்லை, அந்த அளவுக்கு பிரபலம் இல்லை.
ம் இல்ல, இந்த 100 கோடி, இந்த 250 கோடி, 300 கோடி இப்ப இருக்கிற இந்த ஆக்டர்ஸ்லாம் இதை வாங்கி அது ஒரு ஸ்டாண்டர்டா பண்ணிட்டாங்கல்ல சார். ஸோ இந்த கோடிகள்லாம் வந்து இப்போ மாஸ் ஆக்டர்ஸ் மட்டும் தான் வாங்குறாங்க, மற்றபடி வேற யாருமே அது பெருசா வாங்குற மாதிரி தெரியலையே சார்.
இல்லைம்மா, அப்படி வாங்கியிருந்தா ஏமா போகிற நீங்கள் பிந்து கோஷ் வந்து அநியாயமாக இது இல்லாமல் இறந்து போனாங்கன்னு சொல்கிறீங்க? ஏன் சொல்கிறீங்க? அவ்வளோ பணம் கொடுத்துருந்தா அதில் கொஞ்சமாவது கொடுத்துருக்க மாட்டாங்க.
ஏம்மா இப்போ நாங்கள்லாம் என்னத்தை சேர்த்திருக்கோம்? எங்கள் பென்ஷனில் தான் எங்கள் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குது. அதுலேயே நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கெல்லாம் ஒரு அமௌண்ட் வந்திருக்காது, இப்போ சேமித்து வச்சிருக்க மாட்டாங்க. எங்கே போச்சுன்னா அவ்வளோ பணம் கொடுத்துருந்தாங்க, ஏன் அவங்க வந்து இவ்வளோ எப்படி தடுமாறுறாங்க? என்ன ஆகும்னா இந்த சினிமா அரசியல்வாதி ரெண்டு பேர்த்துக்கு வர்ற பிரச்சனையே என்னன்னா, ஷார்ட் டைம், இரவு மட்டுமே பிரகாசிப்பவர்கள். அதனால தான் நட்சத்திரங்கள் சூரியன் மறையணும், அப்போ தான் அவங்க தெரியும். சூரியன் வந்தால் காலி. 6 மணி நேரம் தான் வாழ்க்கை, 6 வருஷம் தான் வாழ்க்கை. அதுக்குள்ளார தேத்துறதை தேத்திக்கணும், அதுக்கப்புறம் போயிடுது. என்ன ஆகுதுன்னா காலையிலேருந்து ராத்திரி இது டைம் இல்லை, அவ்வளோ வேலை, கால் ஷீட், மார்க்கெட் போகுது, உக்காந்தே இருக்கிறோம், ஒரு ரூபாய் வர மாட்டேங்கிறான், ரோடு பக்கமும் வர மாட்டேங்கிறான். என்ன பண்ணுறது? தான் இருக்கிறத காட்டி சொந்த படம், சொந்த கட்சி, அரசியல், எல்லாத்துலேயும் இருக்கிற காசெல்லாம் போகுது காட்டி. இப்போ இன்றைக்கி இருக்கிற நட்சத்திரங்கள் பூரா ஏன் அரசியலுக்கு வர்றாங்க? அந்த செல்வாக்கு அப்படியே நிறுத்திக்கணும், அந்த ரசிகர்களை அப்படியே வச்சுக்கணும், அந்த வருமானத்தை அப்படியே வச்சுக்கணும், அதுக்காக தான் வர்றாங்க. அது என்டி ராமராவ் ஒரு காரணத்துக்காக வந்தார். எம்ஜிஆர் தன்னுடைய படங்கள் வரிசையாக உழ ஆரம்பிச்சப்பறம் அரசியல் முழுக்க எடுத்துக்கிட்டார். தோல்விகள் வர ஆரம்பிச்சப்பறம் தான் அரசியல் பெருசாக எடுக்க ஆரம்பிச்சார்.
சரி சார், அந்த பாணியில வந்தா இப்போ nayantharaவும் vighneshshivanும் அவங்க எந்த அரசியல் கட்சியிலும் கூட இல்லை இல்லையா சார்?
ஆமாம்மா அம்மா, எங்கே போனாலும் கூட்டம் வந்து. nayanthara சேலத்தில் வந்து ஒரு நகை கடை திறந்தாங்கம்மா. அந்த அன்றைக்கி நான் சேலத்தில் இருந்தேன், உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நான் வெளியில் போக முடியல. 3 லட்சம் பேர், 3 லட்சம் பேர் ரெக்கார்டு. சேலத்தில் ரோடு இல்லை, எங்கே வீட்டை விட்டு வெளியே போக முடியல, எங்கே பார்த்தாலும் ஜேஜேன்னு நிற்கிது. என்னடா நடக்குதுன்னாக்கா, எங்கள் வீட்டில் வேலை பார்த்தவனுக்கு யாரும் நடிகை வந்திருக்காங்களாயா, அதை பார்க்கறதுக்கு ஊரே கூடி நிற்கிது. வெளியூர்ல இருந்தாலும் பஸ்ஸில் வந்துட்டாங்கம்மா. அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இப்போ ரோட்டில் போகும்போது யார் இந்த nayantharaவா அப்படின்ட்டு போனாங்க எப்படி இருக்கும்? தாங்க முடியாது, தாங்க முடியாது. அந்த ஜனங்க பார்க்கறது நிறுத்திட்டாங்கன்னா அவங்களால இருக்க முடியாதுப்பா. அந்த பரபரப்பு போயிடுச்சு, தனக்கு இருக்கிறத அந்த செல்வாக்கு போச்சுங்கிறது வந்து பிரபலமாக இருக்கவங்களுக்கு யாராலையும் தாங்கிக்க முடியாது. நான் என்னையே எடுத்துங்களேன், ஒரு நாளைக்கு ஒரு யூடியூப் யார் வரலனாக்கா அன்றைக்கி எனக்கு கை காலெல்லாம் ஒரு மாதிரி ஆகிடும். ஒன்றுமில்லாத ஒரு ஆள் எனக்கே அந்த மாதிரி இருக்குது.
சார், வடிவேலுக்கு ஈவினிங் 6 மணி ஆனா கை கால் நடுங்குமே.
அது மாதிரி என்னடா இன்றைக்கி ஆளே வரலையா அப்படிங்கிற மாதிரி ஆகுது. இதெல்லாம் வந்து புகழுக்கு கொடுக்குற விலை.
உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.